விசில்தான் எங்கள் மூச்சு, விசில்தான் எங்கள் பேச்சு என மெல்லிய இசை ஒலித்துக் கொண்டே இருக்கும் இந்த கிராமம் இந்தியாவின் வினோதமான கிராமமாக அறியப்படுகிறது. whistle கிராமம். பசுமையான meghalaya மாநிலத்தின் காசிமலை மாவட்டத்தில் உள்ள காங்தாங் கிராமம்தான் இந்த சிறப்புக்குரியது. யாரோ ஒருவர் உங்கள் பெயரை கேட்பதை கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் செய்வதெல்லாம் ஒரு மாயாஜால ஒலியை எழுப்புவதுதான். இது அற்புதமாக இருக்கிறது, சரிதானே? meghalaya வின் காங்தாங் கிராமத்தில் எழுநூறு பேர் வாழும் நிலையில் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட தனித்துவ whistle சத்தம் பெயராகவே வைக்கப்படுவது வியப்பிலும் வியப்பாக உள்ளது. அதாவது காங்தாங் கிராமத்தில் ஒரு குழந்தை பிறந்ததும் அதன் தாயார் தனது குழந்தைக்கு சாதாரண பெயரோடு பிரத்யேக டியூனையும், அதாவது whistle போன்ற இசையையும் பெயராக வைத்து விடுவாராம். அதில் ஒன்று ஷார்ட் சாங், மற்றொன்று லாங் சாங். இந்த ஷார்ட் சாங் வீட்டில் இருப்பவர்கள் அழைப்பதற்காக, லாங் சாங் ஊர் பயன்பாட்டிற்காகவா. இங்கு சாதாரணமாக ஒருவரது பெயரை சொல்லி அழைப்பது என்பது அரிதிலும் அரிதாகவே பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் கிராம மக்களுக்கு இடையேயான உரையாடலும் whistle வடிவிலேயேதான் இருக்குமா. இந்த விசித்திரமான பழக்கம் அவர்களுக்குள் உள்ள அன்பு, அடையாளம், பாரம்பரியம் போன்றவற்றோடு கலந்து வாழையடி வாழையாக இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் இந்த இசை வடிவத்தினை ஜிங்கர்வை லாபை, அதாவது அம்மாவின் அன்பு பாடல் என்று அழைக்கிறார்கள். காங்தாங் கிராமவாசிகள் பறவைகள் மற்றும் விலங்குகளைப் போலவே தங்கள் செய்திகளை தங்கள் சக கிராம மக்களுக்கு தெரிவிக்க whistle அடிப்பதை ஒரு முறையாக பயன்படுத்துவதால் இது whistle கிராமம் என்ற பெயரை பெற்று நிற்கிறது. எழுநூறு குடியிருப்பாளர்களை கொண்ட இந்த கிராமம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான சிறந்த சுற்றுலா கிராம விருதை வென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது.